Hello viewers, Pandian store new promo. மயில் ஒரு வேலையாக இருக்கும்போது சரவணன் வருவாங்க. ஆதார் கார்டு மயில் தான் கொடுப்பாங்க. அதை பார்த்ததுமே ராஜேஷ் ஷாக் ஆகுறாங்க. ராஜி என்னம்மா அதை பார்த்து இந்த அளவுக்கு ஷாக் ஆகுறேன்றாங்க. மாமா இந்த ஆதார் கார்டில் வயசு அதிகமாக இருக்குது மயில் அக்காக்கா அப்படின்னுவாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் மயில் வராங்க. அதுக்கப்புறம் மயிலக்கா என்ன இந்த ஆதார் கார்டில் உங்களுக்கு வயசு அதிகமாக இருக்கே அப்படின்னு ஐயோ நம்மளோட வயசு அதிகம்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்ட்டு ரொம்பவே பயந்து போகிறாங்க. அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் சொல்லுங்க அப்படின்னு இல்லை அது ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனை மாதிரி மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் என்னுடைய வயசு வந்து அது இல்லை அப்படின்றாங்க. அது மாற்றணும் அதுதான் நானும் நினச்சேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்படியா, ஆனால் இவ்வளோ வயசா உனக்கு? இவ்வளோ வயசெல்லாம் இல்லை, நான் தான் சொல்கிறேன் இல்லை இது வந்து தப்பான ஒரு வயசு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனால் மீனாவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இல்லை மயிலக்கா ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைச்சிட்டு இருக்காங்க, ஆனால் என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து நினைக்கிறாங்க. என்ன விஷயம், எதனால வந்து இவங்க இப்படி ஒரு பொய்யை சொல்கிறாங்க, இவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா, எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மீனா நினைக்கிறாங்க. மீனா தங்கமயிலுடைய ரகசியங்கள் எல்லாம் கண்டுபிடிப்பாங்களா? கண்டுபிடிச்சி நம்மளுடைய மீனா என்ன செய்ய போறாங்க, வீட்டில் இந்த விஷயத்தை பத்தி சொல்ல போறாங்களான்ட்டுலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.